அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது புட்டினுக்காக மீண்டும் வளைக்கப்படும் சட்டம், அடுத்த அதிபர்களுக்கும் அடித்தது லக். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் அவர் விரைவில் அதிபர் பதவியிலிருந்து விலகுவார் என்றும் செய்திகள் வெளியாகின. புட்டின் சமீப காலமாக பார்க்கின்சன் எனப்படும் மூளையின் ஒரு பகுதி சிதைவுக்கு உள்ளாகும் நோயின் பிடியில் சிக்கி தவித்து வருவதாகவும் அதன் காரணமாக கடந்த சில நாட்களாக கால் மற்றும் கைகளில் கடுமையான வலியை உணர்கிறார் என அந்நாட்டு ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டன. ஆனால் இந்த தகவல்களை ரஷ்ய அரசு மறுத்து வருகிறது. இது ஒரு புறம் இருக்க, புட்டினுக்கு ஆதரவாக அந்நாட்டு அரசியல் அமைப்பில் திருத்தம் செய்யப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த திருத்தத்தின் மூலம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பதவி விலகிய பின்னரும் அவர் மீது குற்றவியல் வழக்கு தொடரப்படாது. புட்டினுக்கு மட்டுமில்லை, இவருக்கு பின் அதிபராக பதவி வகிக்கும் நபர்கள் யாரும் அந்த பதவியில் இருந்து விலகிய பின் அவர்கள் மீது வழக்கு தொடுக்கப்பட மாட்டாது. அதாவது முன்னாள் அதிபர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மீது எந்தவித வழக்கும் தொடுக்க முடியாது. அவர்கள் போலீஸ் விசாரணை உட்பட எந்தவித விசாரணையின் எல்லைக்கு வெளியே இருப்பார்கள். மேலும் இந்த சட்ட திருத்தத்தால் அவர்களின் சொத்துக்களையும் பறிமுதல் செய்ய முடியாது. அதே நேரத்தில் தேச துரோக வழக்குகளில் சிறப்பு சூழ்நிலைகளின் கீழ் மட்டுமே முன்னாள் அதிபர்கள் மீது வழக்கு தொடர அனுமதிக்கப்படுகிறது இந்த புதிய சட்ட திருத்தம். இந்த சட்ட திருத்தத்தால் தற்போது புட்டின் மட்டுமில்லாமல் இன்னொருவரும் பயனடைய இருக்கிறார். அவர் ரஷ்யாவின் முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெத்வதேவ். ரஷ்யாவின் முன்னாள் அதிபர்களில் தற்போது உயிருடன் இருக்கும் ஒரே நபர் இந்த டிமிட்ரி மெத்வதேவ் மட்டுமே. இவர் புட்டினின் நெருங்கிய நண்பரும் கூட. இந்நிலையில் புதிய சட்ட திருத்த மசோதா தற்போது ரஷ்யாவின் நாடாளுமன்றத்தின் கீழ் சபையான டுமாவில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக BBC செய்தி வெளியிட்டுள்ளது. மேலும் மசோதாவுக்கு எதிர்ப்புகள் கிளம்பாததால் கீழ் சபையான டுமாவில் மசோதா தாக்கல் வெற்றி பெற்றுள்ளது. இதன் பின் நாடாளுமன்ற மேல் சபையில் மசோதா தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இந்த மசோதா இரு அவைகளாலும் நிறைவேற்றப்பட்ட பின்னர் புட்டின் இந்த திருத்தத்தில் கையெழுத்திடுவார். அதன் பிறகு சட்டமாகும்.
ரஷ்ய சட்டப்படி அதிபர் ஒருவர் 2 முறைக்கு மேல் அதிபராக பதவி வகிக்க முடியாது. ஆனால் இந்த சட்டம் புட்டினுக்காக வளைக்கப்பட்டது. செல்வாக்கு மிக்க நபராக ரஷ்யாவின் முகமாக மாறிப்போன புட்டின் ஜி ஜின்பிங்கை போல ரஷ்யாவின் நிரந்தர அதிபராக தீர்மானித்தார். அதன்படி 2036 வரை புட்டின் அதிபராக இருக்கும் வகையில் சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. இது தொடர்பாக சமீபத்தில் ரஷ்ய மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. நாடு முழுவதும் நடந்த வாக்கெடுப்பில் 77.93% மக்கள் புட்டின் 2036 வரை அதிபராக தொடர்வதற்கு பச்சை கொடி காட்டினர். இதனைத் தொடர்ந்து 2036ஆம் ஆண்டு வரை ரஷ்யாவின் அதிபராக புட்டின் தொடருவார் என்று அறிவிப்பும் வெளியானது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.